வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைய சிந்தனைக்கு துரியம் பற்றி வடலூர் வள்ளல் ராமலிங்க அடிகளார் கூறும் கருத்தை நாம் சிந்திக்கலாம். திருவருட்பாவில் வள்ளலார் அவர்கள் துன்பு அறுத்து ஒரு சிவதுரிய சுகம்தனை அன்பர்க்கே தரும் அருட்பெரும் ஜோதி என்று கூறுகிறார். துன்பு அறுத்து, துன்பமில்லா தூய நிலையை ஒரு மனிதன் வாழ்வில் அடைய வேண்டும் என்று சொன்னால் துன்பம் நீக்கி வினைப்பதிவுகளை போக்கி தூய்மை செய்ய வேண்டும் என்பதை கூறும் வள்ளலார் அவர்கள் துன்பு அறுத்து என்று கூறுகிறார். துன்பத்தை நீக்கிக் கொண்டு ஒரு சிவதுரிய சுகம்தனை, இறைவனை நோக்கி துரியத்தில் தவமியற்றும் போது ஒரு சுகம் கிடைக்கிறது என்பதை கூறி, அவ்வாறு கிடைக்கக்கூடிய அந்த சுகத்தை யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதாக அன்பர்க்கே தரும் அருட்பெரும் ஜோதி என்று கூறுகிறார். இந்த அருட்பெரும் ஜோதி தான் துரியதவத்தில் அகத்தவத்தில் உணர்வதாக வருகிறது. அது தரும் அந்த சுகத்தை அனைத்து அன்பர்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதாக வள்ளல் ராமலிங்க அடிகளார் கூறுகிறார். எவ்வாறு யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஆதங்கம் அவருக்குள் இருந்ததால் தான் அவரை அருளை வாரி வழங்கும் வள்ளல் என்பதாக அருட்பிரகாச வள்ளல், பிரகாசிக்கக்கூடிய அந்த இறைவனை நமக்குள்ளே பிரகாசம் செய்வதாக இருக்கக்கூடிய அந்த அருளை பாய்ச்சி அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கூறும் வள்ளல் ராமலிங்க அடிகள் துரியத்தில் இருக்கும் சுகத்தை இவ்வாறு அனைவரும் அடைவது சிறப்பு என்பதை கூறுவதாக இருக்கிறது. அதையும் தாண்டி அவ்வை பிராட்டியை நாம் சிந்திக்கும் போது அவரும் துரியத்தை பற்றி சில கருத்துக்களை தெரிவிப்பதை நாம் சிந்திக்கலாம். அடைத்திட்ட வாசலின் மேல் மனம் வைத்து, அடைத்திட்ட வாசலின் மேல் மனம் வைத்து படைத்தவன் தனையே பார் என்று கூறுகிறார். அடைத்திட்ட வாசல் மேலே கபாலத்தில் ஒரு துவாரம் சின்ன வயதிலே நாம் கவனிக்கிறோம். உச்சியை தொடாதே என்றும் உச்சி ஜாக்கிரதை என்று சொல்லியிருப்பதை நாம் கவனிக்கலாம். அந்த உச்சியில் இருக்கக்கூடிய அந்த வாசலை அடைத்திட்ட அந்த வாசலின் மேல் மனதை நிறுத்தி தவம் இயற்றினால் அங்குதான் துரியம், அந்த சுகம், அந்த அளப்பரிய இன்பம், அந்த பேரின்பம் நமக்கு கிடைக்கும். அவ்வாறு கிடைப்பதை பற்றி கொண்டு படைத்தவன் தனையே பார் என்று கூறுகிறார். இறைநிலையின் நுழைவாயிலாம் துரியம் என்பதை நமக்கு விளக்குவதாக அந்த கருத்து இருக்கிறது. ஆக துரியத்தை அவ்வை பிராட்டி அவர்கள் அடைத்திட்ட வாசலின் மேல் நாம் தவம் இயற்ற வேண்டும் மனம் வைத்து என்பதை கூறி, இறைநிலையின் நுழைவாயில் அதுதான், அந்த படைத்தவனையே நாம் உள்வாங்கி உணர வேண்டும் என்று சொன்னால் துரியத்தில் பயணிக்க வேண்டும் என்பதை கூறி, குரு வேதாத்திரி அவர்கள் கூறும் அந்த கருத்து பிரகாரம் துரியத்தில் யாரெல்லாம் நீண்டு நிலைத்து தவம் இயற்றுகிறீர்களோ அவர்களுக்கு துரியாதீதம் பிடிபடும் என்று கூறும் அளவிலே அவ்வை பிராட்டியும் கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். இதுகாரும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இந்த வழியை எனக்கு சொன்ன குரு வேதாத்திரியார் அவர்களுக்கும், இந்த செய்யுள்களை தந்து நமக்கு விளக்கம் தந்த வள்ளல் ராமலிங்க அடிகள் அவர்களுக்கும் அவ்வை மூதாட்டிக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நன்றி பாராட்டி அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இதுகாரும் செவிமடுத்து இச்சிந்தனையை உள்வாங்கிய அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.